பொதுவாக திமுக எப்படி பொய் சொல்லுவாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அவங்க வந்து காமராஜரை தோற்கடித்து ஆட்சியை பிடித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பொய்கள் சொல்லி மக்களை ஏமாற்றி அப்படி மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க, அப்படி மட்டும்தான் ஆட்சி நடத்தியிருக்காங்க. ஒரு காலத்திலும் அவங்களால உண்மையை பேசவே முடியாது, உண்மையை சொல்லவும் மாட்டாங்க. உண்மையை சொன்னால் அவங்க எக்ஸ்போஸ் ஆகிடுவாங்க, மாட்டிக்குவாங்க, அதனால் சொல்ல மாட்டாங்க. இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. எல்லாருக்கும் தெரிஞ்ச சில உதாரணங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இவங்க தேர்தலில் எப்போ தோத்தாலுமே உடனடியாக வந்து வாக்கு இயந்திரத்தின் மேலே வந்து பழி தூக்கி போட்டுருவாங்க. ஓட்டிங் மிஷினை ஹேக் பண்ணிட்டாங்க, இல்லைன்னா நாங்கள் தான் ஜெயிச்சிருப்போம், மக்கள் எங்களுக்கு தான் ஓட்டு போட்டாங்க. இதை வந்து முதன் முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் சொல்ல ஆரம்பித்தாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அவங்க ரெண்டாவது தடவையாக தோக்கிற போது தான் இது ஆரம்பித்தது. அது வரைக்கும் பெருசாக வந்து சலசலப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதற்கு பிறகு பாஜக எப்போவெல்லாம் எங்கெல்லாம் ஜெயிக்குதோ அங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டிங் மிஷினை ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. இவங்க மட்டும் இல்லாமல் பாஜகவை எதிர்க்கக்கூடிய எல்லா கட்சிகளும் இதே பிரச்சாரத்தை தான் முன்னெடுப்பாங்க. அவங்க ஜெயிச்சா மக்கள் நல்ல தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, அதுவே அவங்க தோத்து போனால் ஓட்டிங் மிஷினை ஹேக் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வந்து ராகுல் காந்தி வரைக்கும் அதை தான் பேசுகிறாங்க. இப்போ சமீபத்தில் வந்து டெல்லி தேர்தல் நடந்தது இல்லையா? டெல்லி தேர்தலுடைய முடிவுகள் அறிவிக்க போகும்போது எல்லா நியூஸ் சேனல்ஸும் என்ன பண்ணுவாங்க, மார்னிங்லேருந்தே உட்காந்து அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி பேசும்போது டைம்ஸ் now சேனலில் வந்து நாவிகா குமார்னு இருப்பாங்க, நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஆம் ஆத்மி சார்பாக காங்கிரஸ் சார்பாக பேசினவங்க கிட்ட இந்த நாவிகா குமார் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீ வந்து இப்போவே எழுதி கொடு, இப்போவே உன்னுடைய ஸ்டேட்மெண்ட் சொல்லு, ஒருவேளை நீ தோத்துட்ட அப்படின்னா இவிஎம் மிஷின் மேலே பழி போடுவியா, இல்லை பாஜக ஜெயிச்சிருச்சுன்னா என்ன சொல்லுவ அப்படிங்கிறத அவங்க முன்னாடியே கேட்டாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த ஆள் ஒத்துக்கவே இல்லை அப்படிங்கிறது வேற விஷயம். அதுதான் வந்து இவங்களுடைய பலம். என்னன்னா தொடர்ச்சியாக ஒரு பொய்யை சொல்லிகிட்டே இருந்தோம் அப்படின்னா மக்கள் நம்பிடுவாங்கல்ல, ஆமாப்பா பண்ணாலும் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு மக்கள் சொல்லிட்டாங்க அப்படின்னாலே அது இவங்களுக்கு கிடைச்ச வெற்றி. ஏன்னா மக்களை ஏமாத்திட்டாங்க இல்லையா? ஆனால் உண்மை என்ன, இவிஎம் மிஷினை ஹேக் பண்ண முடியாது. இவிஎம் மிஷின் மூலமாக ஒரு முடிவை திருத்தணும் அப்படின்னா அதற்கு வந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான நபர்கள் வேணும். யாரோ ஒருத்தரை வச்சு ரெண்டு பேரை வச்சு இல்லை ஏதோ ஒரு ரிமோட் லொக்கேஷனில் கம்ப்யூட்டரை வச்சு அப்படியே சினிமாவில் தட்டுற மாதிரிலாம் பண்ண முடியாது. இந்த உண்மை அவங்களுக்கும் தெரியும். இவிஎம் மிஷினை ஹேக் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிற யாராவது ஒருத்தர்கிட்ட, சரிடா இவிஎம் மிஷினை ஹேக் பண்ணிட்டாங்கல்ல, முதல்ல அந்த மிஷினை எப்படி ஹேக் பண்ணுறதுன்னு நீ சொல்லு அப்படின்னு கேட்டு பாருங்களேன், ஒருத்தனும் வாய் திறக்க மாட்டான். உடனே நம்மளை திட்டிட்டு ஓடிடுவானுங்க. என்ன பண்ண முடியாதுன்னு அவனுக்கும் தெரியும், ஆனாலும் பொய். இவ்வளோ ஏங்க தேர்தல் கமிஷனை என்ன சொன்னாங்க, நீங்கள் இவிஎம் மிஷினை ஹேக் பண்ணுறேன்னு சொல்கிறீங்கல்ல, வாங்க நான் வந்து உங்களுக்கு இவிஎம் மிஷின் தரேன், நீங்கள் கேட்குற மிஷினை தரேன், வந்து நீங்களே எப்படி ஹேக் பண்ணுறதுங்கிறத காமிங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதற்கு ஒரு நாளை குறித்து அந்த நாளில் தேர்தல் அதிகாரிகள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அந்த ஹோட்டல் ரூமில் ஒரு டேபிளை போட்டு இவிஎம் மிஷினில் அடுக்கி வச்சு அவங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. சரி, அரசியல் கட்சிகள் யாராவது வருவாங்க, வந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட இந்த மிஷினை கொடுத்து ஹேக் பண்ண சொல்லலான்னு அரசியல் கட்சிகள் வராங்க. வந்து அவங்களும் அந்த சேர்லாம் போட்டிருக்கு உட்கார்றாங்க. உட்கார்ந்த உடனே அவங்களை கூப்பிட்டு, சார் இந்தாங்க மிஷின் இந்தாங்க பிடிங்க ஹேக் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அத்தனை பேர் என்ன சொல்கிறாங்க, ஐயையோ நாங்கள் வந்து ஹேக் பண்ணுறதுக்கு வரல, யாராவது அப்படி ஹேக் பண்ணுவாங்களான்னு பார்க்கறதுக்கு வந்தோம் அப்படின்னாங்க. இது உண்மையிலேயே நடந்த சம்பவம். உச்சநீதிமன்றம் எத்தனை தடவை சொல்லியிருக்கு, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை பற்றி தயவு செய்து இனிமேல் கேஸே போடாதீங்கன்னு சொல்கிற அளவுக்கு அத்தனை வழக்குகளை போட்டு உச்சநீதிமன்றத்தோட நேரத்தை வீண் பண்ணி மக்களை ஏமாற்றுறதுக்காக மட்டும் இது எல்லாத்தையுமே பண்ணுறது யாரு அப்படின்னா இந்த திமுக உள்ளிட்ட இடதுசாரிகள், இந்த காங்கிரஸ் உள்ளிட்ட அத்தனை பேருமே வந்து மக்களை ஏமாத்துறது மட்டும்தான் இவங்களுடைய முழு நேர வேலை. அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து இந்த இந்தி திணிப்பு அப்படின்னு மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. ஏதேனும் ஒரு இந்திய மொழி அப்படிங்கிறது தான் மும்மொழி கொள்கையுடைய மூன்றாவது மொழி. அதை பத்தி ஒரு வார்த்தை இவங்க பேசுறாங்களா? அதை முதல்ல சொல்லணும் இல்ல, உண்மை அதுதானே. புதிய கல்விக் கொள்கையில என்ன இருக்கு? ஏதேனும் ஒரு இந்திய மொழியை மூன்றாவது மொழியாக நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இதை சொல்லணுமா வேண்டாமா? இந்த திமுகவாகட்டும், அதிமுகவாகட்டும், தாவேக்காவாகட்டும், திருமாவளவன், வைகோ, யாராவது ஒருத்தர் ஒருத்தன் வந்து உண்மையை சொல்றதுக்கு தைரியம் இருக்கா இவங்களுக்கு? எதுவுமே கிடையாது. ஹிந்தி திணிப்பை முன்னெடுக்கும் பாசிச பாஜகவை எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லி ஊரெல்லாம் போஸ்டர் ஓட்டுறது, ரோடெல்லாம் கோலம் போடுறது, எங்க பார்த்தாலும் டிவி விவாதத்தில் பார்த்தானா ஹிந்தி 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 ஹிந்தின்னு அதையே பேசுறது. சாதாரண பொதுமக்கள் கூட தெரிஞ்சு போச்சு இன்னைக்கு, நீங்க சொல்றது தப்பு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஹிந்தி எல்லாம் அவங்க படிக்க சொல்லல, ஏதேனும் ஒரு மொழி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. உனக்கு ஹிந்தி வேண்டாம்னா நீ வந்து மலையாளம் படி, கன்னடம் படி, தெலுங்கு படி, இல்லை ஃபாரின் லாங்குவேஜ் வேணுமா அதை படி, எதையோ ஒன்றை படி அப்படின்னு தான் சொல்கிறாங்கன்னு மக்கள் சொல்கிறாங்க. ஆனாலும் இவங்க கேட்குறாங்களா? சரி, அதே மாதிரி நான் அந்த மேலே ஓட்டிங் மிஷின் உதாரணம் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி இதுக்கும் உதாரணம் கேட்கலாம். சரி, நீ சொல்கிற மாதிரியே இந்தியை திணிப்பதற்காகத்தான் மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வருகிறது அப்படின்னே வச்சுக்குவோம். ஹிந்தி எப்படி திணிப்பாங்கன்னு சொல்லு, எப்படி வந்து கட்டாயமாக்குவாங்கன்னு சொல்லு. ஒட்டுமொத்த நாட்டுக்கும் ஒரே நாடு ஒரே மொழி அப்படிங்கிறது தான் பாஜகவுடைய குறிக்கோள் அப்படிங்கிறீல்ல, அது எப்படின்னு சொல்லு. ஒரு ப்ராக்டிக்கலாக சொல்லணும் இல்லையா? இதெல்லாம் நடந்தது அப்படின்னா இது வந்து ஹிந்தி திணிப்பு ஆயிடும், நம்ம மொழி அழிஞ்சிடும் அப்படிங்கிறத வாயை திறந்து சொல்லணுமா வேண்டாமா? ஹிந்தி திணிப்பு எப்படி நடக்கும்? தமிழ் மொழி எப்படி அழியும்? அதனால தான் நேத்தே கேட்டேன், தமிழ் மொழியே படிக்காம எல்கேஜிலேருந்து யூனிவர்சிட்டி வரைக்கும் படித்து டிகிரி வாங்க முடியும் தமிழ்நாட்டில். ஒரு மொழியவே படிக்காம போனால் அந்த மொழி அழியுமா? இல்லை ஒரு மொழியுடைய இன்னொரு மொழியும் சேர்த்து படித்தா அந்த மொழி அழியுமா? தமிழே படிக்க மாட்டாங்களாமா? அங்கே படிக்கிறதுக்கான வாய்ப்புகளே இங்கே கிடையாதாமா? ஆனால் தமிழ் மொழியே இவங்க காப்பாற்றுறாங்களாமா?
தமிழோடு சேர்த்து இன்னொரு மொழியை படிங்கடா அப்படின்னா தமிழ் அழிஞ்சிரும் அப்படின்னு இவங்கெல்லாம் கூக்க கூப்பாடு போடுறாங்க. இவங்க சொல்கிறது பொய் அப்படிங்கிறத நம்ம சிம்பிளான லாஜிக்கல் எக்ஸ்பிளனேஷனில் புரிய வைக்கலாம், மக்களுக்கே புரிய வைக்கலாம். இது மக்களுக்கு புரியும். இவங்க தான் வேணும்னே புரியாத மாதிரி நடிப்பாங்க. எப்படி வந்து ஓட்டிங் மிஷினில் இதை ஹேக் பண்ணி காட்டுங்கடா நான் அவங்கக்கிட்ட கொடுக்குற மாதிரி, அதே மாதிரி ஒரு ஹைப்பத்தட்டிக்கல் சுச்சுவேஷன், தமிழக அரசு மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு. ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா ஹிந்தி மட்டும் வேண்டாம், அதுக்கு பதிலாக மலையாளம், கன்னடம், தெலுங்கு இந்த மூன்று மொழிகள் மட்டும்தான் நாங்கள் மூன்றாவது மொழியாக படிப்போம். இந்த மூன்று மொழிகளுக்குள்ள ஏதேனும் ஒரு மொழியை மாணவர்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. இந்த மூன்று மொழிகளை கற்றுக் கொடுப்பதற்கான ஆசிரியர்களையும் அவங்க நியமிச்சுட்டாங்க. மாணவர்களும் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. தமிழ், ஆங்கிலம் இந்த மூன்று மொழிகளில் ஏதேனும் ஒன்று, அவ்வளோதான். இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்குது. தாராளமாக மாநில அரசால் பண்ண முடியும். ஓ, இது நடந்துருச்சு அப்படின்னா இதற்கு பிறகு எப்படி வந்து இந்தி வரும், எப்படி வந்து இந்தியை திணிக்க முடியும்? நீ வந்து பின்வாசல் வழியாக இந்தியை கொண்டு வந்துருவாங்கன்னு சொல்றியே, இது முன்வாசல் வச்சாச்சு, பின்வாசல்ல எப்படி இந்தி வரும்னு நீ சொல்லு. சொல்லணுமா வேண்டாமா? ஆனால் இவங்க சொல்ல மாட்டாங்க. இந்தி திணிப்பு, இந்தி திணிப்பு, இந்தி திணிப்புன்னு ஆயிரம் தடவை லட்சம் தடவை இதை சொன்னால் நம்ம எல்லாரும் நம்பிடணும். உடனே நீங்களும் அதையே சொல்லணும். சொல்லலைன்னா நீ சங்கி. இந்த பாபநாசம் திரைப்படத்தில் கமலஹாசன் வந்து ஒரு கொலையை மறைக்கிறதுக்காக அவங்க குடும்பத்தார்கிட்ட பேசுவாங்க. அது வந்து ஃபேமஸ் மீம் மெட்டீரியல். இப்போ போலீஸ் வருவாங்க, எல்லாரும் ஒரே மாதிரி சொல்லணும், மாற்றி சொன்னோம்னா மாட்டிக்குவோம் அப்படின்னு. இன்னைக்கு திமுகவுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் அத்தனை பேரும் அதைத்தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எவனுமே மாற்றி சொல்லாமல் எல்லாரும் இந்தி திணிப்பு இந்தி திணிப்புன்னு சொன்னால் மக்கள் நம்பி ஏமாந்துருவாங்கன்னு அவங்களுக்கு தெரியுமில்ல. மக்களை முட்டாளாக்குறது தான் இவங்களுடைய வேலை. அதே மாதிரி தான் மத்திய அரசு நிதி கொடுக்கல அப்படின்னு சொல்றதும் பொய். அந்த பொய்க்கும் ஏதாவது ஆதாரம் இருக்கா? ஏதாவது புள்ளி விவரம் இருக்கா? ஏதாவது டேட்டா இருக்கா? ஒன்றுமே கிடையாது. ஸ்டாலின் பேசுறத பாருங்க, நிதியும் இல்லை நீதியும் இல்லை இப்படின்னு அடுக்குமொழி வசனங்களை பேசியே மக்களை ஏமாத்துறது மட்டும்தான் இவங்களுடைய வேலை. அப்போ அப்போ அதையாவது கேட்டு பாருங்க. எப்படி ஓட்டிங் மிஷினில் அவங்க கிட்ட கேட்டோமோ, எப்படி இந்தி திணிப்புக்கு அவங்க கிட்ட கேட்டோமோ, அதே மாதிரி நிதி கொடுக்கல அப்படிங்கிறதுக்கு சரிடா மத்திய அரசு நிதி கொடுக்கல இல்லை, வஞ்சிக்கிறாங்கல்ல, நானும் ஒத்துக்கிறேன், இங்கே வா உட்காரு, எவ்வளவு நிதி கொடுக்கணும்னு சொல்லு, கேட்டு பாருங்க. ஒருத்தன் பதில் சொல்கிறானான்னு கேட்டு பாருங்களேன். உடனே வந்து இந்த ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி அவங்க தரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வேற. அது வந்து தமிழகத்துக்கான நிதி பங்கீடு கிடையாது. நான் சொல்றது தமிழகத்துக்கான நிதி பங்கீட்டில் தமிழகத்தை வஞ்சிக்கிறதுன்னு தான் முதல்வர் ஸ்டாலின் பிரச்சாரமே பண்றார். இது வந்து அந்த குறிப்பிட்ட திட்டத்துக்கான நிதி, பிஎம் ஸ்ரீ திட்டத்துக்கான நிதி. அந்த பிஎம் ஸ்ரீ திட்டத்தை நீ இப்போ நிறைவேற்றுறேன்னு சொல்லு, அவங்க உடனடியாக நிதியை ரிலீஸ் பண்ணுவாங்க. அவ்வளோதான் மேட்ரு. இந்த பிஎம் ஸ்ரீ பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியும் நீ சொன்னல்ல தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறதுன்னு சொன்னல்ல, ஊர் ஊரா போய் மேடையை மேடையாக போய் போய் பேசினார்ல ஸ்டாலின், அது எவ்வளவுன்னு சொல்லு. தெரியாது, எவனுக்குமே தெரியாது.
ஓட்டிங் மிஷினை ஹேக் பண்ணிட்டாங்கன்னு ஆயிரம் தடவை சொல்லி அதை மக்களை நம்ப வைக்கிறாங்களோ, எப்படி வந்து ஹிந்தி திணிப்பு பின்வாசல் வழியாக வந்து இந்தியை திணிச்சிருவாங்கன்னு சொல்லி மக்களை ஏமாத்துறாங்களோ, நடக்கவே நடக்காததை வந்து நடக்க போகிற மாதிரி வந்து பேசுகிறாங்களோ, அதே மாதிரி தான் இந்த நிதி பங்கீடு விஷயமும். நிதி பங்கீடு எப்படி நடக்குது, ஜிஎஸ்டி பணம் எப்படி வருது, இதெல்லாம் பற்றி ஒரு திமுக காரன் பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பேச மாட்டான். ஏன்னா பேசுனா மக்களுக்கு உண்மை தெரிந்துவிடும். பேச மாட்டானுங்க. உண்மையை சொல்கிறது தான் வந்து திமுக காரனுடைய டிஎன்ஏலே கிடையாது. நம்ம அதை சொன்னாலும் அதை அப்படியே குழப்பிட்டே இருப்பானுங்களே தவிர, இவனுங்க சொன்ன பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பானுங்களே தவிர அதை கேட்கவே மாட்டானுங்க, அதை பற்றி பேசவே மாட்டானுங்க, அதை பற்றி விவாதிக்கவே மாட்டாங்க. இதுதான் உண்மை. ஒரு பொய்யை சொல்லு, திரும்ப திரும்ப சொல்லு, ஆயிரம் தடவை சொல்லு, லட்சம் தடவை சொல்லு, அதுக்கப்புறம் அந்த பொய் உண்மையாயிடும். இதுதான் வந்து திமுகவுடைய ஃபார்முலா, வேற ஒன்றுமே கிடையாது. நீங்கள் எதுக்கும் ஆதாரம் கேட்க முடியாது. அப்படியே ஆதாரம் கேட்டாலும் அந்த பொய்யத்தான் திரும்ப சொல்லுவாங்களே தவிர, உங்களை திட்டிட்டு போவாங்களே தவிர, உங்களை சங்கின்னு வந்து உங்களை கட்டம் கட்டுவாங்களே தவிர எந்த ஆதாரமும் கொடுக்க மாட்டார்கள். அவங்க எப்படி வந்து சலிக்காமல் பொய்யை திரும்ப திரும்ப சொல்கிறாங்களோ அதே மாதிரி நம்மளும் சலிக்காமல் உண்மையை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கணும். பொய்களை மட்டும் சொல்லி மக்களை ஏமாற்றும் உங்களுக்கு இந்த மண்ணில் இடம் எதற்கு? Get out Stalin. நன்றி.